நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் வி. ராமச்சந்திரன். எனக்கு வயசு 78 ஆகுது. எனக்கு வந்து முட்டி வலி ஒரு 6 வருஷத்துக்கு மேலே கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். படியேறலாம் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து எனக்கு ஒரு பயாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டு வந்து பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ I have contacted அவரை, இவரை திரு வெங்கடாச்சலம் அவரை காண்டாக்ட் பண்ணப்போ அவர் ஸ்டெம் செல் தெரப்பி பண்ணலாம், Biologic Treatment பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எஸ்டர்டே எனக்கு வந்து அந்த surgical process has taken place. Now today I feel better even for the knee. எனக்கு வந்து நீல இன்னைக்கு ஓரளவுக்கு நடக்கிறதுக்கு கூட முடியுது. இன்னைக்கு ரெண்டு முட்டிங்காலும் அதை சேர்த்து வச்சிருந்தேனாக்கா வலிக்கும் எனக்கு. நேற்று ராத்திரி நான் படுத்துன்னு இருக்கிற சமயத்துக்கு அந்த வலி இல்லை. அது வந்து சிம்ஸ் அது வந்து கொஞ்சம் மறைஞ்சு போயிருக்காது. ஸோ ஒரு 10 நாள் வந்து ரொம்ப நல்லா க்யூர் ஆகிடுன்னு சொல்லியிருக்காரு doctor. So it's a most confident thing I have. Thank you.